ஹோட்டலுக்கு ரெஸ்டாரண்ட்டுக்குன்னா டைனிங் டேபிள் இருக்கும், மெனு கார்டு இருக்கும். இதுதான் பொதுவான விஷயங்கள். இதை தவிர ஹோட்டல்களில் என்ன வித்தியாசமாக இருக்க போகுதுன்னு நம்ம யோசனை பண்ணியிருப்போம். நம்ம பெருசாக அதை பார்த்துருக்க மாட்டோம். ஒரு சில வித்தியாசமான ஹோட்டல்களை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளார போவோம். நம்பர் 1, குகை ஹோட்டல். இத்தாலியில் அமைஞ்சிருக்கும் இந்த ஹோட்டலு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய குகை கோயில்கள் மாதிரியே கற்பாறைகளுக்கு இடையில குடைஞ்சு வடிவமைச்சிருக்காங்க. கடலுக்கு அருகாமையில் இந்த பாறைகள் வழியா குனிஞ்சு உள்ளார போனீங்கன்னா நீண்ட குகை பாதையின் வழியா ஒரு ஹோட்டல் உங்களுக்கு தெரியும். அந்த ஹோட்டல் உங்களை வரவேற்கும். இந்த மாதிரி வித்தியாசமா பாறைகளுக்கு நடுவால ஒரு குகைக்குள்ளார உட்கார்ந்து விதவிதமான உணவுகளை சுவைத்தபடி மறுபக்கம் கடலை பார்த்து ரசிச்சபடியும் சாப்பிடலாம். நம்பர் 2, பனிமலை ஹோட்டல். பிரான்ஸ் நாட்டோட செமனிக்ஸ் சிட்டியில பனிமலைகளுக்கு நடுவில் தான் இந்த ஹோட்டல் அமைஞ்சிருக்கு. மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னாலே மரண பீதியை வந்து ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும். இது 3842 மீட்டர் உயரத்தில், அதாவது கடல் மட்டத்திலிருந்து ஏறத்தாழ 4 கிலோமீட்டர் உயரத்தில் அமைஞ்சிருக்கு. நீங்க இந்த உயரத்தில் உட்காந்து பார்க்கும்போதே உங்களுக்கு கொஞ்சம் பயம் வரும். அது மட்டும் இல்லாம சாப்பிடும் போது பனிமலையிலையும் நீங்க பார்த்து ரசிச்சபடி வடிவமைச்சிருக்காங்க. நம்பர் 3, ஒட்டகச்சிவிங்கி ஹோட்டல். கென்யா நாட்டில் லங்காடா பகுதியில் தான் இந்த ஹோட்டல் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஹோட்டல் கொஞ்சம் வித்தியாசமான ஹோட்டல். ஏன்னு கேட்டீங்கன்னா காட்டு பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த காட்டு பகுதியில் அமைஞ்சிருக்கிறதுனால இந்த ஹோட்டலில் நீங்க உண்ணும்போது ஒட்டகச்சிவிங்கிகளோட சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்க உணவு பரிமாறி நீங்களும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஒட்டகச்சிவிங்கிக நீண்ட கழுத்தை கொண்டிருக்கிறதுனால ஹோட்டலுக்குள்ள நுழைஞ்சு உங்க தட்டுல இருந்து சாப்பாட்டை கவ்விக்கொள்ளும் அளவுக்கு ஜன்னலை அமைச்சிருக்காங்க. இது வந்து ஒரு வித்தியாசமான அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும். நம்பர் 4, கடலுக்குள் ஹோட்டல், அதாவது அண்டர் சி ஹோட்டல். மாலத்தீவுல கடலுக்கடியில 5 மீட்டர் ஆழத்துல இந்த ரெஸ்டாரண்ட் அமைச்சிருக்காங்க. கண்ணாடி கூண்டு போன்ற அமைப்புல பெருசா காட்சி அளிக்கும். இதுக்குள்ளார போய் அண்ணாந்து பார்த்துட்டே போனீங்கன்னா மீன்கள்ல நீந்திட்டே போயிட்டு இருக்கும். அதுக்கடியில தான் டேபிள்ஸ் எல்லாம் போட்டு ரெஸ்டாரண்ட்டை வடிவமைச்சிருக்காங்க. இந்த மாதிரி நீங்க உட்காந்து சாப்பிட்றது உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவத்தை ஏற்படுத்தும். மெழுகுபர்த்தி ஹோட்டல், அதாவது கேண்டில் ஹோட்டல். கென்யாவில் அமைஞ்சிருக்கிற இந்த ஹோட்டலுக்கு நீங்க போகணும்னா ஒரு அடர்ந்த குகைக்குள்ளார தான் போகணும். ஏன்னா இது இருட்டு அறையா இருக்கக்கூடிய இந்த பகுதி முழுவதுமே மெழுகுபர்த்திகை மட்டுமே அந்த குகைக்குள்ளார வச்சிருப்பாங்க. அப்போ இரவு நேரங்கள்ல பாத்தீங்கன்னா தங்க மாதிரி தகதகன்னு மின்னும் அப்படியே. இதுல நீங்க உட்காந்து சாப்பிடும் போது உங்களுக்கு ஒரு வித்தியாசமான எஃபெக்டை கொடுக்கும். நம்பர் 7, நீர்வீழ்ச்சி ஹோட்டல், வாட்டர்ஃபால்ஸ் ஹோட்டல். பிலிப்பைன்ஸ் நாட்டில் லபாசின் வாட்டர்ஃபால்ஸ் பக்கத்துல ஒரு உச்சி பாறையில தான் இந்த ஹோட்டல் அமைஞ்சிருக்கு. இந்த ஹோட்டலுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா தண்ணி கீழே விழுந்து தெரிச்சு ஓடிட்டு இருக்கும். தடிக்கி விழுந்தீங்கனாலே தண்ணியில தான் காலை வைக்கணும். இப்படி ஆர்ப்பரிச்சு ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நீருக்கு மேலே தான் இந்த டேபிளை போட்டு நீங்க உட்காந்து சாப்பிடுவீங்க. அதையவே ஒரு ஹோட்டலாகவும் மாற்றி வச்சிருக்காங்க. இந்த ஐடியாவுக்காகவே நிறைய கஸ்டமர்ஸ் இந்த ஹோட்டலுக்கு அடிக்கடி வந்துட்டு போறாங்க. Number 8, parachute hotel. நெதர்லாந்துல இருக்கிற இந்த ஹோட்டலுக்கு பறக்கும் பேராசூட் பலூன்லயே 2 ஃபேமிலி உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு இந்த ஹோட்டலை வடிவமைச்சிருக்காங்க. பறந்துட்டே சாப்பிட்றதுனால பதட்டமாகவும் இருக்கும், ஒரு வித்தியாசமான அனுபவமாகவும் இருக்கும். அது உயிர் போற பயத்திலேயே நீங்க சாப்பாடை வேகமா சாப்பிட்டுருவீங்க. ஏன்னா கொடுக்கும் காசுக்கு நன்றாக சாப்பிட வேண்டியதுதான். இந்த மாதிரி ஒரு பயத்திலேயே சாப்பிட்ற ஒரு வித்தியாசமான அனுபவத்தை இந்த பேராசூட் ஹோட்டல் உங்களுக்கு கொடுக்கும். நம்பர் 9, பனிப்பாறை ஹோட்டல், ஐஸ் மவுண்டன் ஹோட்டல். இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பனிப்பாறைகள்னாலையும் பனிக்கட்டிகளால் மட்டுமே சூழப்பட்டிருக்கும். உட்கார்ற இருக்க கூட பனிக்கட்டிகளில் தான் செஞ்சிருப்பாங்க. ஐஸ்கிரீம் முதல் கிரில் வெரைட்டி வரைக்குமே எல்லாமே இங்கே கிடைக்கும். ஆனால் குளிரில் நடுங்காம நீங்க சாப்பிட வேண்டியதுதான் பாக்கி. அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஹோட்டல் இது. நம்பர் 10, தொங்கும் தோட்ட ஹோட்டல். அதாவது தொங்கும் தோட்டல் ஹோட்டல்னாலே இது என்ன அந்த இடத்துல தொங்குற ஹோட்டலா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆமா, அதே தான். இங்க சீட் பெல்ட் அணிஞ்சபடி தான் சாப்பிடவே முடியும் உங்களால. இந்த மிதக்கிற ஹோட்டல்ல கிரேன் இயந்திரத்தோட உதவினால இந்த ஹோட்டலே தொங்க விட்டுருப்பாங்க. விபத்து நிகழாதவாறு நிறைய பாதுகாப்பு அம்சங்களை பண்ணியிருக்காங்க. ஆனா நீங்க சீட்ல உட்காந்து சீட் பெல்ட் போட்ட மாதிரி தான் சாப்பிடுவீங்க. இந்த 10 வித்தியாசமான ஹோட்டல் மற்றும் ரெஸ்டாரண்ட்டுகளில் எந்த ஹோட்டலோட அனுபவம் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற தகவல்களுக்கு Thagaval Pazhagalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல அடுத்த தகவலோட பார்ப்போம்.